Welcome to Aishwaryam Builder. நீங்கள் நிறைய modular kitchen ஃபோட்டோஸு, ஸ்லைடெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஷோரூம்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த modular kitchen எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ரீசெண்டாக ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து modular kitchen பண்ணோம், வித் வார்ட்ரோப்ஸு, பெட்ரூம்ஸ் எல்லாம் பண்ணோம். அந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம். ஃபஸ்ட்டு டிசைனை ஃபைனலைஸ் பண்ண பிறகு அவங்க கேட்லாக்ஸ் காமிப்போம். அதை ஃபைனலைஸ் பண்ண பிறகு அவங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பட்ஜெட்டை பேஸ் பண்ணி அந்த ஷீட்டு, மெட்டீரியல்ஸ் எல்லாமே வரும்.
ஓ, கிளாஸி போடணும், மேட்டு போடாமல் கிளாஸி போடணும் நம்ம கிச்சனுக்கு. அப்போ வந்து மைக்கா சீட்டு கிளாஸி போடுறதுனால மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும், துடைக்க கொள்ள எல்லாத்துக்கும்.
இந்த modular kitchen வந்து ரெண்டு விதம் பண்ணலாம். ஒன்று வந்து மேனுவலாக கார்பெண்டர் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி மிஷின் கட்டிங் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணி மிஷினில் ப்ரெஸ் பண்ணி பண்ணலாம்.
இது பெட்ரூமுக்கு பண்ணுற பெட்ரூமுக்கு வர கப்போர்டு இது. 2 mm thickness mica sheet பெட்ரூமுக்கு வர்றது. Teakwood finish, 2 mm thickness sheet. இது வந்து 1 mm thickness sheet. இது 1 mm தானே?
1 mm தான்.
ஃப்ரண்ட்ல 1 mm, பேக்கில் வந்து 2 mm white. 0.8 sheet. ஓ, 2 mm tape இது. சரி, 2 mm H band tape, 2 mm H band tape plus 1 mm sheet plywood mica sheet, 0.8 white sheet.
எட்டு பேண்ட், எட்டு பேண்ட்.
இந்த மாதிரி மெட்டீரியலில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Edge one tape plus mica sheet, back sheet, அந்த உள்ள ஓட்டுற மெட்டீரியல், இதை பொறுத்து அதோட காஸ்ட்லாம் மாறும்.
அதை வந்து ஃபஸ்ட்டு மைக்கா அவங்களுக்கு கேட்லாக்லாம் காமிச்சு செலக்ட் பண்ண பிறகு அந்த பேஸ்ட்டு நம்ம வந்து இன்டீரியர் ஃபினிஷ் பண்ணுவோம். இப்போ நம்ம அங்கே வந்து மாடல் கிச்சன் பண்ணுறோம்ல, அது அந்த அங்கே என்ன மைக்கா சீட்டு செலக்ட் பண்ணாங்களோ அந்த கேட்லாக் புக் இது.
ஆமாம், இது
சரி, நம்ம வந்து இன்டீரியர் பண்ணும்போது இந்த மாதிரி கேட்லாக்ஸை காட்டுவாங்க யாராக இருந்தாலும்.
நிறைய கலெக்ஷன். ஆமாம்,
அப்போ காட்டும் போது நம்ம அதில் பிடிச்ச டிசைனை நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம், பிடிச்ச டெக்ஸ்சரு. இதில் வந்து என்னன்னா, இது அந்த கிளாஸி ஃபினிஷு, மேட் ஃபினிஷு, இது என்னது எஸ்எஃப்.
எஸ்எஃப்.
இந்த மாதிரி ஃபினிஷில் நம்ம சூஸ் பண்ணும்போது அந்த மைக் ஷீட்டோட ரேட்டு மாறும். அந்த ஷீட்டு வந்து பிலோலேருந்து எவ்வளோ இருக்குது
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ரேட் வந்து 1050 ரூபா சார்.
மினிமம் ரேட்லேருந்து? 1050 ரூபா ஒரு ஷீட்டு.
1050 ரூபா எஸ்எஃப். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபா வரைக்கும் இருக்குது.
எஸ்எஃப் 2500 ரூபா வரைக்கும் இருக்குது நமக்கு.
ஆமாம்,
இது ஷீட்டோட சைஸ் என்ன வரும்?
8x4 எல்லாமே 8x4 தான்.
8x4. எல்லாமே 8x4 தான் வரும். 3x6லாம் கிடையாது,
அதான் ஒரே ஸ்டாண்டர்ட் சைஸ் தான்.
ஸ்டாண்டர்ட் சைஸ் தான்.
அதனால இப்போ நம்ம மல்டி கலர் பண்ணோம்னா ஷீட் வேஸ்ட் ஆகும், காஸ்ட் கூட போகும்.
ஆமாம் ஆமாம், சேம் கலர்னால் நமக்கு.
இப்போ சேம் கலரில் ஒரே மாதிரி பேட்டர்னில் நம்ம அந்த மாடலர் பண்ணும்போது நமக்கு வந்து காஸ்ட் ஓரளவுக்கு குறைய சான்ஸ் இருக்குது.
ஆமாம், இப்போ இன்னொரு கலர் ஓட்டணும் பார்த்தீங்களா, அது இந்த கலர் தான்.
இந்த கலரா?
ஆமாம், அதில் பார்த்து கிரைன்ஸோட உங்களுக்கு பெருசாக இருக்குது.
ம். எந்த கலர்?
இந்த கலர் தான் வரும்.
எந்த கலரு?
இந்த கலர்
ஓகே ஓகே, இந்த மாதிரி இருக்கு.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிச்சனுக்கு கிளாஸ் யூஸ் பண்ணலாம், பெட்ரூம்க்குலாம் எஸ்எஃப் யூஸ் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டபுள் கலர் போடும்போது நல்லாயிருக்கும் பெட்ரூம்க்குலாம்.
ம்
பெட்ரூம் சரி கிச்சனும் சரி.
ம் ம்
டபுள் கலர்னாக்கா ஒரு டோர் ஒரு கலர், இன்னொரு டோர் ஒரு கலர், அந்த மாதிரி போடும்போது ஆமாம், அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் நல்லா இருக்கும்.
ம் மாற்றி மாற்றி போடலாம். அது கிளைண்ட்ஸோட ஒரு ஒருத்தர் கிளைண்டோட மெச்சூர்ட் மைண்டை பொறுத்து, ஒரு ஒருத்தர் என்ன மாதிரி டிசைன் டிசைட் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்
ம்
டபுள் கலரில். இந்த கலர்லாம் இப்போ புது மாடலாக விட்டுருக்குறாங்க இந்த கலர்லாம்.
ம் ம். ஓ, இது டிசைனுக்குள்ளேயே டிசைன் வருது. ஆ?
ஆமாம், இது புது மாடலாக விடணும். இதோட ஷீட்டு ஃபுல் ஷீட்டோட வியூ.
ஓ, சூப்பராக இருக்குங்க. இது என்னது? இதுவும் வித்தியாசமாக இருக்குது. இது பார்க்கவே கிடையாது எங்கேனா.
ஆமாம், இதுவும் ஷீட்டு தான்.
நீங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து எம்ஆர் ப்ளஸ்.
ம். எம்ஆர்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஜிஎல்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் இருக்கும் சேமு.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவங்க சொல்கிற இது எப்படின்னாக்கா ஒரு 10 வாட்டி அது மாதிரி சைக்கிள் ஓட்டினா காய்ச்சல் வந்துடும்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 100 வாட்டி சைக்கிள் ஓட்டலாம், அப்போ கூட காய்ச்சல் விடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட இது கம்பெனி வந்து அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்.
ம் ம். இது வந்து
ஆமாம், ஹெச்ஜிஎல்லோட இது வந்து எம்ஆர் ப்ளஸ்.
ஹெச்சிசிஎலோட இது எம்ஆர் ப்ளஸ்ங்கிறது கொஞ்சம் advance material, non scratches material.
எம்ஆர் ப்ளஸ். ஆமாம், advance. ஆமாம், இது காஸ்ட்டும் கூட.
அதில் வந்து நமக்கு இந்த மாதிரி கேட்லாக்ஸ்லாம் நிறையா கொஞ்சம் காஸ்ட் கூடாது.
ஆமாம், இது வந்து காஸ்ட்டும் கூட. ஆமாம், அதோட அப்படியே டபுளாக வரும் ஹெச்ஜிஎல்.
ஆ சரி. ம். ஹெச்சிசிஎலோட அப்படியே டபுள் அமௌண்ட் வரும்.
ஆமாம், இதுவும் எம்ஆர் ப்ளஸ்ஸு.
இதுவும் எம்ஆர் ப்ளஸ். ஓ, இது இங்கே அந்த டிசைனில் கொடுக்கும் போது, இந்த கேட்லாக்ஸ் கொடுக்கும் போது நீங்கள் வந்து இங்கே எம்ஆர் ப்ளஸ்ங்கிற கேட்டகரியில் அந்த டிசைன்ஸில் வந்து காமிச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம அங்கே நம்ம மாடல் கிச்சன் பண்ணும்போது இதில் என்ன கலர் பிடிச்சிருக்கோ கிளைண்ட்ஸுக்கு, நம்ம இன்டீரியர் 3D elevation based அந்த கலரை சூஸ் பண்ணிட்ட பிறகு அந்த கலரை வந்து இதில் மேட்ச் பண்ணணும்.
ஆமாம், பிடிச்சிருந்தா பார்த்து. ஆமாம் ஆமாம்
அதாவது நம்மள்ட்ட என்ன கேட்லாக்ஸ் கலர்ஸ் இருக்கோ அந்த கலர்ஸ்க்கு தான் 3D பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்
3Dக்கு வந்து ஒரு கலர் பண்ணிட்டு அந்த கலர் இங்கே இல்லைனாக்கா டிசைன் மாறி போயிடும்.
அதுதான். ஆமாம்,
ஆமாம், அதனால நம்ம கேட்லாக் ஃபஸ்ட் செலக்ட் பண்ணணும். கேட்லாக் செலக்ட் பண்ண பிறகு அந்த கேட்லாக் செலக்ட் பண்ண பேஸ்ட் வச்சு நம்ம 3D பண்ணிக்கணும்.
இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டோட ஃபுல் வியூ இதில் காட்டியிருப்பாங்க.
ஓகே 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 ஓகே. ஒரு ஷீட்டோட ஃபுல் வியூ.
நம்ம வந்து ஆமாம், நம்ம வந்து சின்ன சின்ன சாம்பிள் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதோட ஃபுல் ஷீட்டோட வியூ தான்.
ஆமாம் ஆமாம், இதுதான் ஃபுல் ஷீட் வியூ.
ஆமாம், இப்படி தான் வரும்.
ம். ஓகே, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது.
ஆமாம்
டார்க்கு, கிரே, டீ குட்டு, இந்த மாதிரி கலர்ஸில் வருது.
ஆமாம், எல்லாமே.
ஓகே ஓகே. அதை லைவாக கிளைண்ட்ஸு செலக்ட் பண்ணும்போது இந்த கேட்லாக்ஸ் காமிச்சோன்னா இன்னும் டீட்டெயில் அவங்களுக்கு புரியும்.
ஆமாம், இதை பார்க்கும்போது அவங்களுக்கு அது புரிஞ்சிருச்சு. நம்ம சின்ன பீஸில் பார்க்கறதுக்கும்.
புரியும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ தெளிவாக இருக்கிறது இல்லை.
ஆமாம்
இந்த மாதிரி கலர்ஸில் வருது. இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய வார்ட்ரோப்ஸு, கபோர்டு.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டோட இது ஓகேங்களா, இது பார்க்கறது உங்களுக்கு தெரியல இப்போ ஃபுல்லாக.
இது வந்து ஃபுல் ஷீட்டு. இது ஃபுல் ஷீட்டு.
ஆமாம், ஃபுல் ஷீட்.
இது வந்து இப்போ கட் பண்ண பிறகு சின்ன சாம்பிள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், சின்னதாக.
இப்போ இது மாதிரி தான் நம்ம பார்க்கணும் எல்லாம்.
ஆமாம்
ஓகே, இதெல்லாம் கிரெயின்ஸ் டிசைன்ஸ்லாம், கலர் டிசைன்ஸ்லாம், ஷேடோ டிசைன்ஸ்லாம் இருக்குது.
ஆமாம். ம்,
ஓகே ஓகே.
இது வந்து ஸ்ட்ரக்சர்.
ம்.
தொட்டா ம்
ஓ ஆமாம் ஆமாம், தொட்டோம்னா அந்த டெக்ஸ்சர் வந்து ஃபினிஷிங் வருது. அந்த நேச்சுரல் வுட்டு எப்படி டெக்ஸ்சர் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் ஃபீல் பண்ண முடியுது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது வந்து கிளாசிக்கு.
இது கிளாசிக்கு. இது வந்து எஸ்எஃப் சொல்லுவாங்க.
எஸ்எஃப்னா?
எஸ்எஃப்னா நார்மல், இது இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும்.
ஓ நார்மலாக.
ஆமாம்,
நார்மல். Okay okay. இதெல்லாம் எங்கே மாதிரி இடத்துல போடலாம் எஸ்எஃப்ங்கிறதெல்லாம்?
எஸ்எஃப்லாம் பெட்ரூம் யூஸ் பண்ணலாம்.
பெட்ரூம் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், கிளாஸ் மட்டும் கிச்சனுக்கு மட்டும்
இந்த கிளாசி வந்து மாடுலர் கிச்சனு, தண்ணி படக்கூடிய இடங்கள், அந்த மாதிரி இடங்கள் பயன்படுத்தலாம். ஈஸியாக துடைக்கிறதுலாம் வசதியாக இருக்கும்.
ஆமாம், துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்
இப்போ ரெட் கலர் பார்த்தோமா, ரெட் கலர் இருக்குது.
ம் இந்த ரெட் கலர் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம், ஒயிட் கலர் பார்த்தது இதோ இங்கே இருக்குது.
ம் ஒயிட்டு.
இதுதான் பார்த்தீங்கன்னா HGL போட்டு வந்து போட்டுருக்காங்க.
ம் ஓகே ஓகே.
சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மெஷர்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை இது மாதிரி பார்சல் பண்ணிவிடுவோம். பார்சல் பண்ணி சைட்டுக்கு கொண்டு போனோடனே சிம்பிளாக அதை வந்து அப்படியே ஸ்க்ரூ பண்ணி மாட்டுறது தான் மாடுலர் கிச்சனுங்கிறது. இதை வந்து எல்லாமே ஃபேக்ட்ரியில் செஞ்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாட்டிடுவாங்க. டைம் வேஸ்ட் ஆகாது, ஈஸியாக பண்ணிடலாம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.